ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, செல்வமும் அதிர்ஷ்டமும் தேடி வரணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை நாளன்று மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு செல்வ செழிப்பு உயரும்னு தான் சொல்லப்படுகிறது. ஆனால் இதை வந்து பலரும் வந்து தீபாவளியோடு சேர்த்து வரக்கூடிய ஐப்பசி அமாவாசை நாளில் மட்டும்தான் லக்ஷ்மி பூஜை என்று கடைபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய அமாவாசை தினத்துல நாம பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜையை செய்தோம்னு சொன்னால் நாம எதிர்பாராத அளவிற்கு கூட செல்வ செழிப்புடன் வாழ முடியும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறவங்க முதல்ல பெருமாளை தான் வழிபாடு செய்யணும். அந்த வகையில நாம அமாவாசை தினத்தன்று பெருமாளை நினைத்து கூற வேண்டிய ஒரு மந்திரத்தை பற்றி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் வந்து மூன்று மணியில இருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து நீங்கள் எப்போ வேணுமானாலும் இதை சொல்லலாம். ராகு காலம், யமகண்ட நேரம் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து கண்டிப்பான முறையில் குளித்திருக்கணும். அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இருக்கும் பட்சத்திலையும் அல்லது வந்து பிறப்பு இறப்பு தீட்டில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கூறலாம். எவ்வித அதில் தடை எதுவுமே இல்லை. இந்த மந்திரத்தை வந்து வீட்டிலேயோ கோவில்லையோ அமர்ந்து தான் கூற வேண்டும் என்று சொல்லியும் இல்லை. எந்த இடத்துல இருந்து கொண்டு வேணாலும் நீங்கள் இதை சொல்லலாம். இது முழுக்க முழுக்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் போற்றக்கூடிய ஒரு மந்திரமாகவே இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மந்திரத்தை கூறும் போது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கூறணும். இது வேண்டும், அது வேண்டும், அவ்வளவு வேண்டும், இவ்வளவு வேண்டும் அப்படின்னு சொல்லி எதையுமே எதிர்பார்க்காம முழுக்க முழுக்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சு கொண்டு கூறுவது மிக சிறப்பு. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டில் துளசி செடியை வைத்திருக்கும் பட்சத்தில் அந்த துளசி செடிக்கு அருகில் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு சக்திகள் இருக்குன்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் பதினஞ்சு நிமிடமாவது கூறுங்கள். எண்ணிக்கை கணக்கு கிடையாத அமைதியாக ஒரு இடத்துல இருந்து கொண்டு நீங்கள் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சு கொண்டு நீங்கள் கூறினீங்கன்றாலே போதும். என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், வலிதம் சுதர்சனம். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். செல்வ செழிப்புக்கு அதிபதியாக திகழக்கூடிய பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் அதாவது அமாவாசை தினத்தன்று மனதார நினைச்சு கொண்டு இந்த மந்திரத்தை கூறினீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அருளால் வந்து செல்வமும் அதிர்ஷ்டமும் பெருகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.